Welcome to Banumathy Guru kitchen. இதில் வந்து இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி, அதாவது நிறைய நாள்லாம் வச்சுக்க முடியாது, இது டெம்பரவரியாக வச்சு உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ற மாதிரி அருமையாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, இந்த பெங்களூரா மாங்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இல்லை ஊறுகாய் மாங்காயில் கூட செய்யலாம். ஆனால் பெங்களூரா மாங்காயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா பெருங்காயம் கடுகு நல்லெண்ணெயில் தான் தாளி தாளிப்பு கொடுத்துட்டு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி நம்ம செய்ய போகிறோன்றது இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன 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 சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தாளித்து போட்டுட்டு பண்ணினாக்கா இது தயிர் சாதம் மட்டுமே சாப்பிட்டு எழுந்திரிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். மாங்காய் எல்லாம் ஒரு பவுலில் நல்லா வசதியாக போட்டுட்டு பாருங்கள், இந்த உப்பு மிளகாத்தூள் இதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது தான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறதை விட நல்லா இப்படி நல்லா குலுக்கி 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 இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இது எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிடும். சூப்பராக இதை வந்து உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே போட்டுடலாம். இதில் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் இப்படி போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நல்லெண்ணெய், கொஞ்சம் நிறைய கடுகு, பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம அதில் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ தாளித்தது கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தயிர் சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு, நல்ல மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு கடுகு பெருங்காயம் கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு, இது வந்து இப்போது அதாவது இப்போது நம்ம மத்தியானம் சாப்பிட போகிறோன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி செஞ்சால் போதும், நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் கெடாமல் இருக்கணும்னா ஃப்ரிட்ஜில் கூட பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இல்லையா ஒரு பத்து பேர் இருக்கோன்னா இப்படியே செஞ்சு இப்படியே போட்டு காலி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் பச்சடி தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
மாங்காய் பச்சடி எவ்வளோ வேணால் நம்ம இதுக்கு போட்டு சாப்பிட்லாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய வேணும்ன்ட்டு எங்கள் பையன்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவார், இன்னும் கொஞ்சம் போடு போடுன்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் நம்ம தாளித்து தாளிப்பு கொடுத்து தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சுட்டு, இல்லை வெறும் நல்லா கட்டி தயிர் போட்டு பிசைஞ்சிட்டு இந்த பச்சடியை கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மாங்காய் பச்சடி செஞ்சு டெம்பரவரி தான். டெம்பரவரின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்க ஒரு வாரம் கூட இருக்கும். நம்ம வெளியே வச்சாக்க ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே கண்டிப்பாக இருக்காது. இதை வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.